பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கு விக்கினமின்றி வாசம் பண்ணுவாய் என்கிற தலைப்பை நான் கொடுக்க விரும்புகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்திலே ஆண்டவராகிய தேவனுடைய எதிர்பார்ப்பை நாம் பார்க்க முடிகிறது. அதோடு கூட அவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தமும் அடங்கியிருக்கிறது. அன்பானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் பயப்படுகிற சூழ்நிலைகள், ஆபத்தான சூழ்நிலைகள் வந்தது உண்டு. அவைகளின் மத்தியிலே தைரியமற்றவர்களாய், நம்பிக்கையற்றவர்களாய், பயம் நிறைந்தவர்களாய் நாம் கடந்து வந்தது உண்டல்லவா? நாம் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருக்க தேவன் நம்மிடத்திலே அவருக்கு செவி கொடுக்கிற அனுபவத்தை எதிர்பார்க்கிறார். விக்கினமில்லாமல் வாசம் பண்ணுகிறதற்கு அவருக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார். தேவனுக்கு, தேவனுடைய வார்த்தைகளுக்கு, தேவனுடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுப்பது மட்டுமல்லாமல் அவைகளுக்கு கீழ்ப்படிந்து அதின்படி நடந்தால் நமக்கும் தேவன் தருகிற இந்த வாக்குத்தத்தம் சொந்தமாகும். சிலர் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டாலும் அந்த ஆலோசனைகளின்படி வாழாமல் தங்களுடைய இஷ்டப்படி முடிவெடுத்து நன்மையை, ஆசீர்வாதத்தை இழந்து போனது உண்டு, நஷ்டங்களை கண்டது உண்டு. அன்பானவர்களே, நாம் அப்படி இராமல் இந்த தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டு அதற்கு செவி கொடுத்து வாழ்கிறதற்கு இந்த நாளிலே நாம் நம்மை அர்ப்பணித்தால் நாமும் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருக்க முடியும். இந்த கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உமக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதையும், அப்பொழுது நாங்கள் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருக்க முடியும் என்பதையும் நாங்கள் தியானித்தோமே. தகப்பனே, உம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாங்கள் வாழ்ந்து நீர் தந்திருக்கிற இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும், பலன் தாரும். எங்களுடைய இஷ்டப்படி நாங்கள் முடிவெடுத்த நாட்களை எங்களுக்கு மன்னியும். இனி வருகிற நாட்களிலே உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியே எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.